வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறையை மக்கள் இயக்கமாக மாற்ற வேண்டியது அவசியம் என்று மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கேட்டுக் கொண்டுள்ளார். உலகளாவிய உற்பத்தி மையமாக இந்தியா உருவெடுக்கும் என்று மத்திய அமைச்சர் திரு பிரஹ்லாத் ஜோஷி கூறியுள்ளார். கடல்சார் பொருளாதாரத்தில் இந்தியா முன்னணி நாடாக திகழும் என்று மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் உள்பட 12 மாவட்டங்களில் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. தைவான் ஒபன் தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா 16 பதக்கங்களை வென்று பதக்கப்பட்டியலில் முதலிடத்தை பிடித்தது. இனி விரிவான செய்திகள். ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறையை மக்கள் இயக்கமாக மாற்ற வேண்டியது அவசியம் என்று மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கேட்டுக் கொண்டுள்ளார். பெங்களூருவில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், நாட்டில் அடிக்கடி தேர்தல் நடத்தப்படுவதால் மக்களின் வரிப்பணமும் நேரமும் வீணாவதாக கூறினார். மக்களவைக்கும் மாநில சட்டப்பேரவைகளுக்கும் 5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவதன் மூலம் அரசு பணத்தை சேமிக்க முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டார். தேர்தல் நடத்தை விதிகள் காரணமாக அரசு திட்டங்களை செயல்படுத்துவதில் தாமதம் ஏற்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். எனவே சமூக ஊடக ஆர்வலர்களும் அறிஞர்களும் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறையை வெற்றிகரமாக செயல்படுத்த ஒத்துழைக்க வேண்டும் என்றும் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கேட்டுக் கொண்டுள்ளார். உலகளாவிய உற்பத்தி மையமாக இந்தியா உருவெடுக்கும் என்று புதுப்பிக்கத்தக்க எரிசக்தித்துறை அமைச்சர் திரு பிரஹ்லாத் ஜோஷி கூறியுள்ளார். கர்நாடக மாநிலம் தார்வாடில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், மத்தியில் பிஜேபி ஆட்சிப் பொறுப்பை ஏற்றபோது நிலவிய சவால்களை வெற்றிகரமாக எதிர்கொண்டு உலகின் மூன்றாவது பெரிய உற்பத்தியாளராக உருவெடுக்கும் நிலையை நோக்கி நாடு சென்று கொண்டிருப்பதாக தெரிவித்தார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் உறுதியான தலைமையின் கீழ் பல்வேறு துறைகளிலும் இந்தியா வளர்ச்சி கண்டுள்ளதாகவும் சுயசார்பு அடைந்து வருவதாகவும் திரு பிரஹ்லாத் ஜோஷி குறிப்பிட்டார். கடல்சார் பொருளாதாரத்தில் இந்தியா முன்னணி நாடாக திகழும் என்று மத்திய புவி அறிவியல் துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். மொனாக்கோவில் நடைபெற்ற கடல்சார் மாநாட்டில் பேசிய அவர், கடல்சார் வளங்களை முழுமையாக பயன்படுத்த அறிவியல் ரீதியான நடைமுறைகள் அவசியம் என்றார். இதன் மூலம் உயிர் பன்மையை பாதுகாப்பதுடன் கடலோர மக்களின் வாழ்வாதாரத்தையும் உறுதி செய்ய முடியும் என்று அவர் குறிப்பிட்டார். இந்த நிகழ்ச்சியினிடையே நார்வே நாட்டின் சர்வதேச வளர்ச்சிக்கான அமைச்சர் திரு அஸ்மன் குரோவர் அக்ரஸ்டையும் திரு ஜிதேந்திர சிங் சந்தித்து இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து ஆலோசனை நடத்தினார். செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் உள்பட 12 மாவட்டங்களில் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியின் சில பகுதிகளில் இன்று மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அந்த மையம் கூறியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் வாணியம்பாடி, ஜோலார்பேட்டை, ஆலங்காயம், திருப்பத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பெய்த கனமழையால் வெப்பம் தணிந்து இதமான சூழல் நிலவியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாகவே வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்ட நிலையில் நேற்று மாலை திடீரென கருமேகங்கள் சூழ்ந்து திருப்பத்தூர், வாணியம்பாடி, ஜோலார்பேட்டை, ஆலங்காயம், ஆண்டியப்பனூர் உள்ளிட்ட திருப்பத்தூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. இதன் காரணத்தால் மழை நீர் சாலைகளில் வெள்ள நீர் போல பெருக்கெடுத்து ஓடியது. திடீரென பெய்த கனமழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான காற்று வீசுவதால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். மேலும் நள்ளிரவு வரை விட்டுவிட்டு கனமழை பெய்து வந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பத்தூரிலிருந்து அனுராதா.
இதேபோன்று திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டாரப் பகுதிகளில் பலத்த காற்றுடன் கூடிய மழை பெய்தது. ஜவ்வாது மலையடிவாரத்தில் உள்ள மலை கிராமங்களில் பெய்த மழை பயிர் சாகுபடிக்கு உதவிகரமாக இருக்கும் என்று விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்தனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் 4ஆம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம். இனி மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் திட்டங்கள். சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன் என்பதை தாரக மந்திரமாக கொண்டு கடந்த 11 ஆண்டுகளாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு செயல்பட்டு வருவதன் காரணமாக நாடு பெரிய அளவிலான மாற்றங்களை கண்டுள்ளது. இது தொடர்பான செய்தி தொகுப்பில் இன்று மகளிர் முன்னேற்றத்திற்காக செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்கள் இடம்பெறுகின்றன.
மத்திய அரசின் முன்னோடி ஊட்டச்சத்து திட்டமான போசான் இயக்கத்தின் இரண்டாம் கட்டம் குழந்தைகள், வளரிளம் பருவ பெண்கள் மற்றும் தாய்மார்கள் நலனில் கவனம் செலுத்துகிறது. இந்த திட்டத்தை செயல்படுத்தும் வகையில் ஊட்டச்சத்துமிக்க உணவுகளை வழங்குவது மட்டுமின்றி குழந்தைகளுக்கு தொடக்க கல்வியையும் பயிற்றுவிக்கும் வகையில் நாட்டில் உள்ள 2 லட்சத்திற்கும் அதிகமான அங்கன்வாடி மையங்கள் மேம்படுத்தப்பட்டுள்ளன. குழந்தைகளுக்கு பள்ளி முன்பருவ கற்றலை தரமான முறையில் கற்பிக்க ஏதுவாக அங்கன்வாடி பணியாளர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்காக ஊட்டச்சத்து மற்றும் கல்வி மையம் என்ற பெயரில் இந்த ஒருங்கிணைந்த அணுகுமுறை பின்பற்றப்படுகிறது. பெண்களுக்கான சுகாதார சேவையை பொறுத்தவரை தாய் சேய் பாதுகாப்பு திட்டம், தாய்மார்கள் பாதுகாப்பு திட்டம் போன்றவை சுகப்பிரசவம் மற்றும் மகப்பேறு சேவைகளை, குறிப்பாக இதுவரை இந்த சேவைகள் கிடைக்கப்பெறாத கிராமப் பகுதிகளில் இந்த சேவை கிடைப்பதை உறுதி செய்துள்ளன. தூய்மை இந்தியா இயக்கத்தின் கீழ் 12 கோடிக்கும் அதிகமான நவீன கழிப்பறைகள் கட்டப்பட்டதன் மூலம் பெண்களின் பாதுகாப்பு மற்றும் துப்புரவு நிலைமை மேம்படுத்தப்பட்டுள்ளது. உஜ்வாலா திட்டத்தின் மூலம் 10 கோடிக்கும் அதிகமான சமையல் எரிவாயு இணைப்புகள் வழங்கப்பட்டு உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் புகை மூட்டத்திலிருந்து பெண்கள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். ஜல்ஜீவன் இயக்கத்தின் வாயிலாக நாட்டின் கிராமப்புறங்களைச் சேர்ந்த 15 கோடிக்கும் அதிகமான வீடுகளுக்கு குழாய் வழி குடிநீர் இணைப்பு வழங்கப்படுவதால் குடிநீருக்காக தினந்தோறும் பல கிலோமீட்டர் தொலைவுக்கு அலையும் பரிதாப நிலையிலிருந்து பெண்கள் நிம்மதி அடைந்துள்ளனர். பள்ளிக்கூடங்களில் சேரும் மாணவிகளின் சேர்க்கை விகிதமும் 76.5% 78% அதிகரித்திருப்பதன் மூலம் பெண் கல்வியும் மேம்பட்டுள்ளது. செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தின் கீழ் 4 கோடியே 20 லட்சத்திற்கும் அதிகமான கணக்குகள் திறக்கப்பட்டு பெண் குழந்தைகளின் எதிர்கால நிதி பாதுகாப்புக்கு வகை செய்யப்பட்டுள்ளது. பெண்களின் முன்னேற்றத்திற்கான இந்த பயணம் அவர்களுக்கு உறுதுணையாக அமைந்திருப்பது மட்டுமின்றி வீடுகள், பள்ளிக்கூடங்கள், பணிபுரியும் இடங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்கள் என அனைத்து இடங்களிலும் பெண்கள் முன்னிலை பெற்ற தேசமாக உருவாக வகை செய்துள்ளன என்றால் மிகையல்ல.
இருவரிச் செய்திகள். இத்தாலியின் குடியுரிமை மற்றும் தொழிலாளர் சட்டத்திருத்தம் தொடர்பான கருத்து வாக்கெடுப்பு இரண்டாவது நாளாக இன்றும் நடைபெறுகிறது. கொலம்பியாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவில் 6.3 பதிவானது. மணிப்பூரில் கடந்த ஆண்டு ஏற்பட்ட வன்முறையின்போது பாதுகாப்புப் படையினர் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட வழக்கில் 3 பேரை தேசிய புலனாய்வு முகமை கைது செய்துள்ளது. மகாராஷ்டிராவில் அனைத்து அரசு அலுவலகங்களும் இந்த ஆண்டு இறுதிக்குள் சூரிய மின்சக்தியை பயன்படுத்த உள்ளதாக அம்மாநில முதலமைச்சர் திரு தேவேந்திர பட்னவிஸ் அறிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சியில் நடைபெற்று வரும் புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலக கட்டுமானப் பணிகள் வரும் செப்டம்பர் மாதத்திற்குள் முடிவடையும் என்று பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏ.வ. வேலு தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் அருள்மிகு உத்தமநாத சுவாமி கோயில் தேரோட்டத்தை மாநில அமைச்சர் திரு ரகுபதி வடம் பிடித்து தொடங்கி வைத்தார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு பெரியநாயகி அம்மன் கோயிலில் வைகாசி விசாக பெருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற திருக்கல்யாண வைபவத்தில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி அருகே சாலையோரத்தில் நின்று கொண்டிருந்த ஜீப் மீது கண்டெய்னர் லாரி மோதியதில் குஜராத் மாநிலத்தைச் சேர்ந்த இருவர் உயிரிழந்தனர். 6 பேர் படுகாயமடைந்தனர். திருவாரூர் அருள்மிகு தியாகராஜ சுவாமி கோயிலில் செம்மொழி தினத்தையொட்டி நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டத்தில் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற அனைத்து மாணவர்களும் உயர்கல்வி பயில்வதற்கு வழிகாட்டுவதற்காக ஆட்சியர் அலுவலகத்தில் கண்காணிப்பு அறை அமைக்கப்பட்டுள்ளதாக ஆட்சியர் திரு பிரதாப் தெரிவித்துள்ளார். விளையாட்டுச் செய்திகள். தைவான் ஓபன் தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா 16 பதக்கங்களை வென்று பதக்கப்பட்டியலில் முதலிடத்தை பிடித்தது. சீன தைபேயில் நடைபெற்ற இப்போட்டியில் இந்தியா 12 தங்கம், 3 வெள்ளி மற்றும் ஒரு வெண்கலப் பதக்கத்தை வென்றது. மாநில அளவிலான ஹாக்கிப் போட்டியில் சென்னை மாவட்ட அணி கோப்பையை வென்றது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் நடைபெற்ற இப்போட்டியில் சென்னை மாவட்ட அணி 12-0 என்ற கோல் கணக்கில் விருதுநகர் அணியை வென்று கோப்பையை கைப்பற்றியது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறையை மக்கள் இயக்கமாக மாற்ற வேண்டியது அவசியம் என்று மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கேட்டுக் கொண்டுள்ளார். உலகளாவிய உற்பத்தி மையமாக இந்தியா உருவெடுக்கும் என்று மத்திய அமைச்சர் திரு பிரஹ்லாத் ஜோஷி கூறியுள்ளார்.
கடல்சார் பொருளாதாரத்தில் இந்தியா முன்னணி நாடாக திகழும் என்று மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் உள்பட 12 மாவட்டங்களில் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. தைவான் ஒபன் தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா 16 பதக்கங்களை வென்று பதக்கப்பட்டியலில் முதலிடத்தை பிடித்தது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது.